வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் நவம்பர் பதினாறாம் தேதி நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் இருக்க பேப்பர் டூவில் இருக்க கணித தேர்வு கணித தேர்வுத்தாளுக்கான விடைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ முப்பத்தி ஆறு மற்றும் நாற்பத்தெட்டு ஆகிய எண்களின் மீ பே கா மற்றும் மீ சீமா ஆகியவற்றின் விகிதம் கேட்டிருக்காங்க. விகிதம்னா என்ன? வகுத்தல். யாரை யாரை வகுக்க போகிறோம்? மீ பே காவையும் மீ சீமாவையும். அதாவது என்ன, நம்ம என்ன சொல்லுவோம்னா மீ போவான்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? மீ போவா. இது என்னது? மீ சீமா. ஃபர்ஸ்ட் மீ போவா மீ சீமா கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ரெண்டையும் வகுத்து பார்ப்போம். சரியா? ஃபர்ஸ்ட் முப்பத்தி ஆறு, இன்னொரு தாள் யாரு? நாற்பத்தி எட்டு. முப்பத்தி ஆறு எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு. இந்த பதினெட்டு எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு ஒம்பது பதினெட்டு. இந்த ஒம்பது எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு ரெண்டு மூணு மூணு பெருக்கல் மூணு. இதை நான் என்ன எழுதலைன்னா ரெண்டு ரெண்டு தடவை வந்திருக்கானா ரெண்டு ஸ்கொயர், மூணு ரெண்டு தடவை வந்திருக்கானா மூணு ஸ்கொயர் எழுதிட்டேன்னா நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டு எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு பெருக்கல் இருபத்தி நாலு. திரும்ப இந்த ரெண்டு பெருக்கல் என்ன செய்யலாம்? நாலாறு இருபத்தி நாலு. திரும்ப நான் எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு பெருக்கல் ரெண்டு இன்ட்டு ரெண்டு. நாலை நான் என்ன செஞ்சுட்டேன்? ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னு எடுத்துட்டேன். ஆறை நான் என்ன செய்கிறேன்? ரெண்டு பெருக்கல் மூணுன்னு எடுத்துட்டேன். ரைட்டா? இங்கே ரெண்டு எனக்கு எத்தனை தடவை வந்திருக்குன்னு பார்க்குறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு. மூணு எத்தனை தடவை வந்திருக்கு? ஒன்று. இப்போ நம்ம யார் யாரை கண்டுபிடிக்கணும்னா மீ பேக்காவையும் மீ சீமாவையும் கண்டுபிடிச்சு அப்புறம் விகிதம் கண்டுபிடிக்கணும். மீ ஓ மீ பே கா, இதுக்கு இன்னொரு பேர் மீ போவான்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் யார் யார்? மீ சி மா. இந்த மீசிமாங்கிறது அம்மா மாதிரி. மீசிமாங்கிறது அம்மா மாதிரி. அம்மாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் முக்கியம். அம்மா பொறுத்த வரைக்கும் என்ன? எல்லாரும் முக்கியம். அப்போ இந்த ரெண்டு பவர் ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு பவர் நாலு இருக்குது. இங்கே ரெண்டு ரெண்டு தடவை தான் இருக்குது, இங்கே ரெண்டு எத்தனை தடவை இருக்குது? நாலு தடவை இருக்குது. அப்போ நாலு பிள்ளையும் முக்கியம். அதான் மீசிமா. எல்லாரையும் எடுத்துக்கணும். அடுத்து பாருங்கள், மூணு ஒரு தடவை இருக்குது, இங்கே மூணு ரெண்டு தடவை இருக்குது. அப்போ யாரை எடுத்துக்கலாம் அதில்? நீங்களே சொல்லுங்கள். ரைட், மூணு பவர் ரெண்டு. மீசிமா பொறுத்த வரைக்கும் எல்லாரும் முக்கியம். ஆனால் மீ பேக்காங்கிறது அப்படி கிடையாது. ரெண்டு இதுலையும் பொதுவாக வந்தவனை மட்டும்தான் எடுக்க முடியும். இங்கே ரெண்டு ரெண்டு தடவை வந்திருக்கு, இங்கே ரெண்டு நாலு தடவை வந்திருக்கு. அப்போ இதில் எது சின்ன பவரோ அதை தான் எடுக்க முடியும். ரெண்டு பவர் ரெண்டு. ரெண்டு பேர் தான் நல்லா இருக்கான்னு அர்த்தம். மூணு ஒரு தடவை வந்திருக்கு, மூணு எத்தனை தடவை வந்திருக்கு? ரெண்டு தடவை வந்திருக்கு. அப்போ இதில் யார் எடுத்துக்கலாம் நீங்களே சொல்லுங்கள். ம் சரி, மூணு ஒரு தடவை. இப்போ மீ பேக்காவையும் மீ சி மாவையும் கண்டுபிடிச்சாச்சு. சிம்பிளாக சொல்லப்போனால் மீ பேக்காங்கிறது சிறிய அடுக்கு எடுத்துக்கணும், மீ சீமாங்கிறது பெரிய அடுக்கு, அதாவது பெரிய பவர் உள்ள எண்களை எடுத்துக்கணும். ரைட்டா? இப்போ ரெண்டு ரெண்டை ரெண்டு தடவை பெருக்குனா என்ன கிடைக்கும்? நாலு. மூணு ஒரு தடவை பெருக்குனா மூணு தான் கிடைக்கும். அப்போ மீ பேக்காங்கிறது என்ன கிடைக்குது? பன்னெண்டு. இங்கே பாருங்கள், ரெண்டு நாலு தடவை பெருக்காங்க. ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு முப் ரெண்டு ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு. மூணு ரெண்டு தடவை பெருக்குங்க, மூணு பெருக்கல் மூணு. ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, மும்மூணு ஒம்பது. பதினாறே ஒன்பதையும் இருக்குமா? பதினஞ்சு ஒம்பது தொண்ணூறு, பதினாறு ஒம்பது சாரி பதின ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. மூணு எத்தனை தடவை எழுதணும்? மூணு ரெண்டு தடவை எழுதணும். மூணு ரெண்டு தடவை எழுதுனா நமக்கு என்ன கிடைக்கும்? மும்மூணு ஒம்பது. பதினாறு ஒன்பதையும் பெருக்கிறோம். ரைட்டா? பெருக்குங்க.
ஒம்பத்தாறு ஐம்பத்தி நாலு, பாக்கி அஞ்சு, ஓரம்போது ஒம்பது, ஓரம்போது ஒம்பது, ஒம்போதோட அஞ்சு கூட்டினா என்ன கிடைக்கும்? நூற்றி நாற்பத்தி நாலு. இது ரெண்டோட என்ன கேட்டிருக்காங்கன்னா விகிதம் கேட்டிருக்காங்க. யார் யாரோட விகிதம்னு நம்ம கேள்வியை ஒரு தடவை பார்க்கணும். மீ பே கா மற்றும் மீசிமா. அப்போ ஃபஸ்ட்டு யார் எடுத்துக்கணும்? மீ பே காவை. அடுத்து யார் எடுத்துக்கணும்? மீசிமாவை. அப்போ என்ன விகிதம் வரும்? பன்னெண்டு is to நூற்றி நாற்பத்தி நான்கு. அப்போ இதுக்கான ஆப்ஷனுங்கிறது ஆப்ஷன் யாரை குறிக்கும்? ஏவை குறிக்கும். இன்னும் இது வந்து எளிமைப்படுத்தப்படாத விகிதம். இது என்ன படுத்தப்படாத விகிதம்? எளிமைப்படுத்தப்படாத விகிதம். அப்போ இதில் எளிமைங்கிறது என்ன? விகிதம்னா வகுத்தலா? இப்போ வகுத்து பார்ப்போமா? பன்னெண்டு பை நூற்றி நாற்பத்தி நாலு, ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ இதோட எளிமைப்படுத்தப்பட்ட விகிதம் என்னவா இருக்கும்னா ஒன் is to பன்னெண்டு. எளிமைப்படுத்தப்பட்ட விகிதம் என்னவா இருக்கும்? ஒன் is to பன்னெண்டு.
Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
அடுத்து ஏ பிளஸ் பிங்கிறது எதை குறிக்குதுன்னா பத்து, மூணு ஏபி முப்பத்தி ஆறு எனில் ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயரோட மதிப்பு கேட்டிருக்காங்க. ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயருங்கிறத நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்க ஒரு ஃபார்முலா. படத்தில் கூட வரும். என்ன படத்தில் வரும்? விவேக் படத்தில் கூட சொல்லுவாங்க. A plus B whole square A square plus B square plus two A B, அந்த மாதிரி ஒரு காமெடிக்கு சொல்லுவாங்க. அந்த வகையில் இதை நான் எப்படி எழுதிக்கிறேன்னா A plus B whole square ஃபார்முலாக்கு எழுதிக்கிறேன். A square plus B square plus two A B. இப்போ இதோட மதிப்பு தானே கேட்டிருக்காங்க. அப்போ இவன் இங்கே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இவனை இங்கே கொண்டு வரேன். அப்போ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயருங்கிறது என்ன ஆயிருதுன்னா A plus B whole square, இந்த ப்ளஸ் டூ ஏபி இங்கே வந்தால் என்ன டூ ஏபி ஆயிரும்? Minus two AB. ஆனால் கேள்வியில் பாருங்கள், ஏ ப்ளஸ் பிக்கு மதிப்பு இருக்குது. என்ன மதிப்பு இருக்குது? பத்து. இங்கே ஆனால் டூ ஏபி தான் தேவை. ஆனால் இங்கே என்ன ஏபி இருக்குது? த்ரீ ஏபி இருக்குது. ரைட்டா? நம்மளுக்கு த்ரீ ஏபியிலேருந்து நான் அப்போ டூ ஏபியை கண்டுபிடிக்க முடியும். த்ரீ ஏபிங்கிறது என்னது? முப்பத்தி ஆறு. இந்த ஏ நம்பரும் லெட்டரும் இருந்தால் இது ரெண்டும் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்? பெருக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த பெருக்கல் அங்கே கொண்டு போனால் என்ன ஆகும்னா வகுத்தல் ஆகும். எத்தனை மூணு முப்பத்தாறு? பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு. அப்போ ஏபியோட மதிப்பு என்ன கிடைக்குன்னா பன்னெண்டு. இப்போ ஏபிங்கிற இடத்துல நான் என்ன போடுறேன்? பன்னெண்டு. ஏ ப்ளஸ் பிங்கிற இடத்துல என்ன போட போகிறேன்? அவங்க கேள்வியில் கொடுத்த பத்து. பாருங்கள், இப்போ பத்து ஸ்கொயர் மைனஸ் நம்பர் லெட்டர். அப்போ இது ரெண்டும் இடையில புள்ளியோ ரெண்டுக்கு இடையில ப்ளஸ்ஸோ மைனஸோ இல்லைன்னா இது ரெண்டும் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்? பெருக்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ ரெண்டு பெருக்கல் பன்னெண்டு. பத்தை ஸ்கொயர் பண்ணுங்க, பைத் பைத் நூறு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. நூறில் இருபத்தி நான்கு போச்சுன்னா நம்மளுக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? எழுபத்தி ஆறு. அப்போ அவங்க ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயரோட மதிப்பு என்ன? எழுபத்தி ஆறு. நன்றி.